சில சமயம் பாத்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமா இருக்கிற ஒரு விஷயத்துக்குள்ள ஒரு பெரிய சமூகத்தோட கதையே ஒளிஞ்சிருக்கும். இன்னைக்கு நாம அப்படி ஒரு டைம் கேப்சூல தான் திறக்க போறோம். வாங்க, உள்ள என்ன இருக்குன்னு பாப்போம்.
இங்க பாருங்க, 1986ல இருந்து ஒரு நியூஸ் லெட்டர். பார்க்கறதுக்கு சும்மா ஒரு பழைய பேப்பர் மாதிரி தெரியலாம். ஆனா இந்த பேப்பருக்குள்ள ஒரு தலைமுறையோட எனர்ஜி, அவங்களோட கனவுகள், ஏன் அவங்களோட முழு உலகமே இருக்கு. அது என்ன ரகசியத்தை சொல்லுது? வாங்க நாமளும் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த இதழோட பேரு மாலை தென்றல் 86. இத சிங்கப்பூர் தமிழர் பேரவையோட யூத் விங் தான் வெளியிட்டிருக்காங்க. ஆனா இது வெறும் நியூஸ் லெட்டர் மட்டும் இல்லைங்க. இது 1986ல இருந்த துடிப்பான தமிழ் இளைஞர் சமூகத்தோட உண்மையான குரல்.
அப்போ இந்த மாலை தென்றல் அப்படின்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா இது மே 1986ல உருவான ஒரு நியூஸ் புல்லட்டின். இதுல அந்த காலத்துல சிங்கப்பூர் தமிழ் இளைஞர்கள் என்னென்ன செஞ்சாங்க, அவங்களோட லட்சியம் என்ன, அவங்க எப்படி ஒரு சமூகமா ஒன்னா இருந்தாங்கங்கிற எல்லா விஷயத்தையும் இது டாக்குமெண்ட் பண்ணுது.
சரி, இப்போ இந்த நியூஸ் லெட்டரோட மையப்பகுதிக்கே போலாம். இந்த இளைஞர் சமூகத்தை இயக்கின அந்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன, அவங்களோட கல்ச்சுரல் மிஷன் என்னவா இருந்துச்சு, அதை பத்தி தான் பார்க்க போறோம்.
இலக்கிய தீயை நம் இளையர்களின் இதயங்களில் மூட்ட வேண்டும். அப்பா, இந்த ஒரு வரி போதுங்க. இது வெறும் வார்த்தைகள் கிடையாது. இது அந்த தலைமுறையோட அசைக்க முடியாத உறுதிய, அவங்களோட கலாச்சார பற்ற நெருப்பா பறைசாற்றுது.
அவங்களோட நோக்கம் ரொம்ப ரொம்ப தெளிவா இருந்திருக்கு. பாருங்க, தமிழ் இலக்கியத்து மேல ஒரு ஆர்வத்தை உண்டாக்கணும், இளைஞர்களை அவங்க வேர்களோட இணைக்கணும், கலைகளை ஊக்குவிக்கணும், ஒரு வலுவான சமூக அடையாளத்தை உருவாக்கணும், அப்புறம் தலைமை பண்பையும் வளர்க்கணும். இது ஒரு முழுமையான சமூக வளர்ச்சி திட்டமா தெரியல?
அவங்க வெறும் கொள்கையோடு நிக்கல, அதை அப்படியே செயல்லையும் காட்டியிருக்காங்க. உதாரணத்துக்கு குயின்ஸ்டோன்ல நடந்த இந்த இலக்கிய மாலை பொழுது நிகழ்ச்சியை பாருங்க. அந்த இலக்கிய தீய அவங்க எப்படி பத்த வச்சாங்கங்கிறதுக்கு இது ஒரு சூப்பரான எடுத்துக்காட்டு.
சரி, அவங்க நோக்கம் என்னன்னு பார்த்துட்டோம். ஆனா அதை எப்படி அவங்க செயல்படுத்துனாங்க, அதை தான் இப்ப பார்க்க போறோம். இந்த சமூகம் எவ்ளோ ஆக்டிவா, எவ்ளோ எனர்ஜியோட இருந்திருக்குன்னு நீங்களே பாருங்க.
அடையப்பா, இந்த நிகழ்ச்சி நிரல் பக்கத்தை பார்த்தா தலை சுத்துது. எவ்வளவு ஆக்டிவா இருந்திருக்காங்க பாருங்க. ரெஸ்டே இல்ல. எப்பவும் ஒரு ஈவெண்ட், ஒரு மீட்டிங், ஒரு பிளான்னு தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருந்திருக்காங்க.
அவங்களோட வேகத்தை பாருங்க, சும்மா அசர வைக்குது. ஒரே மாசத்துக்குள்ள ஒரு பிக்னிக், பொருளாதாரம் பத்தி ஒரு டாக், ஒரு கல்ச்சுரல் கிளாஸ், இலக்கிய கருத்தரங்கு, அது மட்டுமா ஒரு டான்ஸ் நைட் கூட. இது வெறும் ஸ்பீட் மட்டும் இல்ல, அவங்க எவ்வளோ வெரைட்டியா எல்லாரையும் உள்ளடக்கின ஒரு சமுதாயமா இருந்திருக்காங்கன்னு காட்டுது.
அது மட்டும் இல்ல, அவங்களோட தொலைநோக்கு பார்வைக்கு இது ஒரு அருமையான சாட்சி. குழந்தைகளுக்காக கதை சொல்ற போட்டி, கல்ச்சரை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போறதுல அவங்க எவ்ளோ அக்கறையா இருந்திருக்காங்க பாத்தீங்களா?
இப்ப வாங்க, இந்த நியூஸ் லெட்டருக்குள்ள ஒளிஞ்சிருந்த ஒரு சர்ப்ரைஸ் விஷயத்தை பார்க்கலாம். விளம்பரங்கள். ஆமாங்க, இந்த விளம்பரங்கள் வெறும் அட்வர்டைஸ்மெண்ட் மட்டும் கிடையாது, அதுவே ஒரு தன்னிறைவான சமூக பொருளாதாரத்தை நமக்கு காட்டுது.
இந்த விளம்பரங்கள்ல ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடை நீங்க கவனிக்கலாம். ஒரு பக்கம் லேட்டஸ்டா வந்த 16 பிட் கம்ப்யூட்டருக்கான விளம்பரம், இன்னொரு பக்கம் ஒரு பாரம்பரிய ஜவுளி கடை. இது என்ன காட்டுது? அந்த சமூகம் எப்படி புதுமையையும் பாரம்பரியத்தையும் ஒரே நேரத்துல கொண்டாடி இருக்குன்னு காட்டுது.
இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த விளம்பரங்கள் வெறும் பிசினஸ்க்காக மட்டும் இல்ல. இது அந்த சமூகத்தோட கலாச்சார நிகழ்ச்சிகளுக்கு சப்போர்ட் பண்ணின பிசினஸோட ஒரு நெட்வொர்க். அதாவது பணம் சமூகத்துக்குள்ளேயே சுழற்சியாகி அதோட வளர்ச்சிக்கே உதவி இருக்கு.
அந்த சமூகத்தோட பிசினஸ் எவ்வளவு டைவர்ஸா இருந்திருக்கு பாருங்க. உலகத்தோட அவங்கள இணைச்ச இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கம்பெனிங்க.
அடுத்து சிங்கப்பூரோட எதிர்காலத்தையே கட்டுறதுக்கு உதவின கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனங்கள்.
அது மட்டுமா, ரெஸ்டாரண்ட்ஸ் கூட வெறும் பிசினஸா மட்டும் இல்ல. அன்னலட்சுமி ரெஸ்டாரண்ட் விளம்பரத்துல சொல்ற மாதிரி சாப்பாடே ஒரு முழுமையான கலாச்சார அனுபவமா இருந்திருக்கு பாருங்க. இங்க பிசினஸும் கல்ச்சரோட ஒரு அங்கமா தான் வளர்ந்திருக்கு.
அப்போ இந்த ஒரே ஒரு பழைய நியூஸ் லெட்டர்ல இருந்து நாம என்ன கத்துக்க முடியும்? இந்த மாலை தென்றல் நமக்கு சொல்ற அந்த பெரிய கதை என்ன? வாங்க, அதை சுருக்கமா பார்க்கலாம். சோ இந்த டைம் கேப்சூல் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குது? மொத விஷயம், இளைஞர்கள் தான் கலாச்சாரத்தோட சக்தி வாய்ந்த பாதுகாவலர்கள். ரெண்டாவது, ஒரு சமூகம் வலுவா இருக்கணும்னா கலாச்சாரமும் பொருளாதாரமும் ரெண்டு தூண்கள் மாதிரி ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் மேல இந்த மாதிரி சாதாரணமா தெரியற ஒரு டாக்குமெண்ட்டுக்கு பின்னாடி எவ்ளோ பெரிய கதைகள் ஒளிஞ்சிருக்குன்னு நாம புரிஞ்சுக்கணும்.
அதனால தான் இந்த மாலை தென்றல் 86 வெறும் பேப்பர் கிடையாது. இது தங்களோட கலாச்சார எதிர்காலத்தை மத்தவங்க முடிவு பண்ணுவாங்கன்னு காத்துட்டு இருக்காம தாங்களே முன்ன நின்னு வடிவமைச்ச ஒரு சமூகத்தோட அழிக்க முடியாத சாட்சி.
இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கே கொண்டு வருது. 1986ல அந்த சமூகம் அவங்க கதைய இப்படி பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. சரி, நம்மளோட நாளைய கதைய சொல்றதுக்கு நாம இன்னைக்கு எதை கட்டமைச்சிட்டு இருக்கோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.